Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் இயக்கக்கூடிய கூலி படத்தோடைய ரைட்டர் சந்துரு அவர்கள்ட்ட இருந்து அஃபிஷியலாகவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கான அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து லாக் பண்ணிட்டோம், ஸோ எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு போஸ்டே வந்து போட்டிருந்தாரு. கூடவே ஒரு ஃபோட்டோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ கோ டேரக்டர்ஸ், ஸோ இந்த படத்தோடைய முக்கியமான அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவே ரிலீஸ் ஆயிருந்தது. அது ரொம்ப வைரலாக போயிருந்தது, எல்லாருமே அதை பற்றி பேசியிருந்தாங்க. சரி, என்ன விஷயம்னு சொல்லிட்டு அப்படி விசாரிச்சு பார்த்தாங்க கொஞ்சம் உள்ளார நமக்கு நிறைய டீட்டெயில்ஸ் கிடைச்சிருக்குங்க. அதுதான் இப்போ இந்த வீடியோ நான் பேசுறேன். என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தோடைய ஷூட்டிங் அடுத்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அநேகமாக ஜூன் மிடில் தான் ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஏன்னா வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் முடிச்சுட்டு ரஜினி சார் கொஞ்சம் ரெஸ்ட் வேணுன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் ஆரம்பிக்க போறாங்க. மீன்வயல் பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் இன்னும் எந்த அளவுக்கு இந்த படத்தோடைய கதையை வந்து இன்னும் வந்து ஒரு மெழுகேற்ற முடியும், எந்த அளவுக்கு இன்னும் ஸ்கிரீன் பிளே வந்து ஒரு வேற லெவலில் கொண்டு போக முடியும் அப்படின்றதுல அவர் ரொம்ப நுணுக்கு நுணுக்கு அவர் யோசிச்சுருக்காரு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதை பத்தி பேசியிருந்தோம், டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது நிறைய படத்துல எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த தோற்றம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வயசு ரொம்ப கம்மியாக காட்டுற மாதிரி ஒரு தோற்றம் இது. அது டிஏஜிங் டெக்னாலஜி இப்போ விஜய் சாரோட கோட்டு படத்துல அதை யூஸ் பண்ண போறாங்க. விடுதலை படத்துல அதை யூஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம விஜய் சேதுபதி அவர்களுக்கும். ஸோ அந்த மாதிரி அது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு படத்துல அதை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் செகண்ட் பார்ட்ல அதை யூஸ் பண்ணிருக்கிறதாக தகவல் வருது. ஸோ அந்த டெக்னாலஜி வந்து இதுல யூஸ் பண்ண போறாங்க. படத்துல ஒரு ஏழுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த காட்சிகள் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி லோகேஷ் வந்து கருதுனதாகவும் sun pictures கிட்ட இருந்து சொல்லும் போது ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம், ஏன்னா அது வந்து மேக்கப்லாம் கொஞ்சம் நிறைய பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ கொஞ்சம் ரஜினி சார் மெனக்கட வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மீண்டும் அவர் வந்து வருத்தணுமா, ஸோ அவர் வந்து மெனக்கடை வைக்கணுமா அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் கொஞ்சம் யோசிக்கிறாங்களாம். ஏன்னா ஜெயிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு எந்த விதமான ஒரு டென்ஷனும் இல்லாமல் அவர் அப்படியே நேக்கா பார்த்தீங்கன்னாக்கா அழகாக படத்தை எடுத்திருப்பார் நெல்சன். ஆனா லோகேஷ் அதாவது இது வந்து தேவைப்படுது, ஒரு ஏழுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு கதைக்கு தேவைப்படுது, அவர் வந்து கொஞ்சம் அந்த இதை பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி போது சன் பிக்சர்ஸ் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அது இல்லாம இது மாரி பண்ணாமலே கதையில கொஞ்சம் ஏதாவது மாற்றம் கொண்டு வந்து வேற மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா, அதுக்கு சாத்தியம் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த டிஸ்கஷன் தான் இப்போ போயின்னு இருக்கு. ஸோ அதனால தான் அந்த செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் லாக் பண்ணாம வச்சிருக்காங்க ஸ்கிரீன் பிளேவை. ஸோ அது வந்து இப்போ எப்படி பண்ண போறாங்கன்றதை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கேற்ற போல செகண்ட் ஹாஃபுக்கான அந்த அந்த ரெண்டாம் பாக அதாவது செகண்ட் ஹாஃப்க்கான அந்த ஸ்கிரீன் பிளேவும் ரெடி பண்ணிட்டாங்கன்னா ஷூட்டிங் போயிடுவாங்க. ஸோ இன்னுமே Lokesh Kanagaraj de-ageing technology use பண்றதா, அந்த மாதிரி காட்சிகள் வேணுமா வேணாமா தலைவருக்கு அப்படின்றதுல கொஞ்சம் யோசிக்கிறாராம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா இந்த காட்சிகள் மட்டும் படமாக்கப்பட்டாக்கா தேட்டர்ல வேற லெவலில் இருக்கும். எயிட்டிஸ்ல பார்த்த ரஜினி அப்படி தத்ரூபமா நம்ம மீண்டும் கொண்டு வர முடியும். அதாவது அவர் வந்து தளபதி தளபதினு நிறைய இடத்துல பேசினுப்பார், அந்த தளபதி ரஜினியை மீண்டும் திரையில கொண்டு வர முடியும், அப்படி தத்ரூபமா கொண்டு வர முடியும். அப்படி அது ஒரு வேளை நடந்தா அது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும் அந்த படத்துல அப்படின்ற மாரி அவர் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து எதிர்பார்த்து காத்திருக்காரு இந்த ஒரு விஷயத்துக்காக. ஸோ ரஜினி சாரை கன்வின்ஸ் பண்றதுக்கு கூட அவர் வந்து ரெடியா இருக்காரு. ஆனா சன் பிக்சர்ஸ் தான் வந்து கொஞ்சம் யோசிச்சு அதை பார்க்கலாம் அப்படின்ற மாரி கொஞ்சம் தயங்குறாங்க. ஸோ என்ன பண்றாங்கன்றதை முடிவு எடுக்கிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.